கோமங்கலத்தைச் சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு. காளிதாஸ், திருமதி அறிவுச்செல்வி அவர்களின் அன்பு மகன் K.கோகுலமாதவன் அவர்களின் 8வது பிறந்தநாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். குழந்தை கோகுல மாதவன் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா மற்றும் குடும்பத்தினர். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேர் என்ன குட்டிப்பா?
பேர் சொல்லுமா.
கோகுல.
சத்தமா சொல்லு. நான் கேட்கறல.
என்ன பேரு?
ஆயிரம்.
கோகுல மாதவன்.
சரி.
நல்லா இருக்கணும்.
சேமமாக இருக்கணும். பிள்ளை நல்லா படிக்கணும், மேன்பா வரணும். போ சாமி. நல்லா படிப்பு ஏறி நல்லா மகராசனா எண்ணும் 16 பணம்.
மேம்.
இன்று 8வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு காளிதாசர், திருமதி அறிவுச்செல்வி மேம் இவர்களின் மகன் கோகுல மாதவன்விற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்தநாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.